அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ரமலானை வருக வருக, சந்தோஷத்தை தருக. ஐந்தாம் பதிவு காண இருக்கின்றோம். போர்க்களத்தில் போரிடுகின்ற ஒருவனுக்கு நாலா புறங்களிலிருந்து தன்னை நோக்கி தாக்குகின்ற ஆயுதங்களை துவசம் செய்கின்ற கருவியாகவும், உயிரையும் உடல் உறுப்புகளையும் பேணி பாதுகாக்கின்ற வேலையையும் போர்க்களத்தில் நான் பயன்படுத்துகின்ற கேடயம் கன கச்சிதமாக செய்கிறது. அதுபோல அனைத்து புறங்களிலிருந்தும் நம்மை நோக்கி பாய்ந்து வருகின்ற பாவச் செயல்களை விட்டும் நம்மை நாம் தற்காத்து கொள்ளக்கூடிய கேடயமாக நோன்பு இருக்கின்றது. மேலும் நம்மை நரக நெருப்பிலே விழுந்து விடாமல் தடுத்து வேலி போடவும் இந்த கேடயம் துணை போகின்றது. நம்மை செய்வதற்கு சிறப்பு அழைப்பு, அதாவது நன்மை செய்வதற்கு சிறப்பு அழைப்பு. ரமலான் மாதத்தில் பிரேத்தியமாக சிறப்பு அழைப்பாளர்கள் வந்து நாம் அனைவரும் நன்மைகளை கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காகவும், தீமைகளை வெறுத்து ஒதுக்க வேண்டும் என்பதற்காகவும் அன்பான அழைப்பு விடுக்கின்றார்கள். அந்த சிறப்பு அழைப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ரமலான் மாதத்தின் முதலாவது இரவு வந்துவிட்டால் சைத்தான்களும் முரண்டு பிடிக்கும் ஜின்களும் விலை விலங்கிடப்படுகின்றன. நரகத்தின் வாயில்கள் அடைக்கப்படுகின்றன. அவற்றில் ஒரு வாசலும் திறக்கப்படுவதில்லை. சொர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன. அவற்றில் ஒரு வாசலும் அடைக்கப்படுவதில்லை. அப்போது பொது அறிவிப்பாளர் ஒருவர், நன்மையை தேடுபவனை முன்னேறி வா, தீமையை தேடுபவனை பாவங்களை தடுத்துக்கொள் என்று அறிவிக்கின்றார். அப்போது அல்லாஹுவால் பலர் நரகத்திலிருந்து விடுவிக்கப்படுகின்றனர். இவ்வாறு ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் நடைபெறுகின்றது. ஆதாரம் திர்மிதி அறுநூத்தி எண்பத்தி இரண்டிலும் அறுநூத்தி பதினெட்டிலும் பதிவாகியுள்ளது. ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் நன்மையை தேடுபவர்களை இன்னும் அதிகம் அதிகம் நன்மையை தேடுவதற்கு விரையுங்கள், தீமைகளை செய்பவர்களை தீமைகளை தடுத்து நிறுத்தி கொள்ளுங்கள் என்றும் அழைப்பு விடுக்கின்றார்கள்.
இன்னும் ஒருபடி மேலாக ரமலானில் ஒவ்வொரு நாள் இரவிலும் அல்லாஹ் நரகத்திலிருந்து பல பேரை விடுவித்துக் கொண்டிருக்கின்றான். இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு அழைப்பை நம்மில் எத்தனை பேர் செவிமிடுத்து அந்த அழைப்புக்கு பதிலளித்து பதிலளித்துக் கொண்டிருக்கிறோம் என சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எழுபது ஆண்டுகள் தூரமாக்கப்படுதல். ரமலானில் இறைவனுக்காக நோன்பு நோக்கும் போது இறைவன் நமக்கு வழங்குகின்ற அளப்பரிய பொக்கிஷத்தை வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாத அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் பாதையில் ஒரு நாள் நோன்பு நோட்டவரின் முகத்தை அல்லாஹு நரக நெருப்பை விட்டு எழுபது ஆண்டுகள் பயணத் தொலைவிற்கு அப்புறப்படுத்தி விடுவான். ஆதாரம் புகாரி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதில் பதிவாகியுள்ளது. அல்லாஹுவின் பாதை என்பது போர்க்களத்தையும் மற்ற மற்ற காரியங்களையும் குறிக்கின்ற பொதுவான சொற்பிரயோகம். பொதுவாகவே இறைவனின் பாதையை நாம் செய்கின்ற எல்லா நன்மைகளுக்கும் இறைவன் கூலி வழங்குகின்றான். குறிப்பாக ரமலான் மாதத்திலோ போர்க்களத்திலோ இறைவனுக்காக நாம் ஒரு நாள் நோன்பை நோட்டால் எழுபது ஆண்டுகள் நரக நெருப்பை விட்டு இறைவன் அப்புறப்படுத்தி விடுகின்றான். இப்படிப்பட்ட அற்புதமான ரமலானை எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நோன்பாளிகளை வருக வருக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுள் காண்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.